வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் ஒரு DTCP approved லேஅவுட்டில் சூப்பரான வீடு சவுத் ஃபேஸிங்கில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு சிம்பிளாக நீட்டாக இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு 24 அடி தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3.03 சென்ட் லேண்ட் ஏரியா, 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. குத்துக்கல் வலசை தென்காசியில் இப்போ நல்லா ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இந்த குத்துக்கல் வலசையில் ஹைலேண்ட் சிட்டின்னு ஒரு DTCP approved lay out. இந்த லேஅவுட்டுக்குள்ளே நிறைய வீடு இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த லேஅவுட்டுக்குள்ளே இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைஞ்சிருக்காங்க. தென்கிழக்கு திசையில் சவுத் ஃபேஸிங்கில் வீட்டோட வாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. அதிலே ஒரு போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 400 அடியில் இந்த போர் அமைஞ்சிருக்குது. வீட்டு கிழக்கு பக்கமாக மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்காங்க. அதுக்கு கீழே கொஞ்சம் காலி இடமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது DTCP approved லேஅவுட்டுங்கிறதுனால உங்களுக்கு இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் எலிஜிபிள் நல்லாவே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் அமௌண்ட் நீங்கள் லோன் போட்டே வாங்கிக்கிடலாம். வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. மெயின் டோரில் ஒரு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு டிவி ஷோட்கேஸும் செட் பண்ணியிருக்காங்க. வீடோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் சேல் பண்ணி தரோம். 100% ஜென்யூனாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்மேற்கு திசையில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குத்துக்கல் வலசையில் நம்மகிட்ட நிறைய வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. 42 லட்ச ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய், 1.5 கோடி ரூபாய் வரைக்குமே தென்காசியில் வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டை நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியே வாங்கிக்கிடலாம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம், 2 பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்குது. அடுத்து வடகிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக சைடில் செல்ஃபும் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவு இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.